மண்டைக்காடு அருகே கார் மோதி 4 வயது சிறுவன் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் மண்டைக்காடு பருத்திவிளையைச் சேர்ந்தவர் பினுக்குருக்கள். இவரது மகன் ருத்ரதேவ், வயது 4. பினுக்குருக்களின் மனைவியின் அக்காளை கேரள மாநிலம் திருவனந்தபுரம் அருகே வெஞ்சாறுமூடு பகுதியைச் சேர்ந்த சரத் என்பவர் திருமணம் செய்துள்ளார். இவர் அதே பகுதியில் உள்ள கோவிலில் பூசாரியாக வேலை செய்து வருகிறார். இந்த நிலையில் சரத் நேற்று புதிதாக கார் ஒன்றை வாங்கியுள்ளார். இதை பருத்திவிளையில் வசிக்கும் சகலன் பினுக்குருக்களிடம் காட்டுவதற்காக சரத் நேற்று மாலையில் மண்டைக்காடு பருத்திவிளைக்கு காரை ஓட்டி வந்தார். வீட்டின் அருகே வந்தபோது அங்கு குழந்தைகள் விளையாடிக் கொண்டிருந்தனர். உடனே அவசரப்பட்டு பிரேக்கை அமுக்குவதற்கு பதிலாக சரத் ஆக்சிலேட்டரில் கால் வைத்து அமுக்கியுள்ளார். இதில் கார் வேகமாக ஓடி விளையாடிக் கொண்டிருந்த சிறுவன் ருத்ரதேவ் மீது மோதி வீட்டு சுற்றுச்சுவரில் மோதி நின்றது. இதில் சிறுவன் ருத்ரதேவ் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக இறந்தான். இந்த சம்பவம் நடந்தவுடன் சரத் மிகுந்த வேதனையடைந்து குளச்சல் பாம்பூரி கால்வாயில் குதித்து தற்கொலைக்கு முயற்சி செய்தார். இதற்கிடையே விபத்தை ஏற்படுத்தியவரை காணாமல் உறவினர்கள் தேடி வந்தபோது சரத் கால்வாயில் குதித்த சத்தத்தை கேட்டு ஓடி வந்து காப்பாற்றி அவரை கரை சேர்த்தனர். இதுகுறித்து பினுகுருக்கள் மண்டைக்காடு போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுத்தார். அந்த புகாரின் அடிப்படையில் சரத் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். மேலும் சிறுவனின் பிணத்தை போலீசார் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். கார் மோதி சிறுவன் பலியானதைத் தொடர்ந்து சிறுவனின் பெரியப்பா கால்வாயில் குதித்து தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.